வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசிய தளத்தில் இயங்குகின்ற சகல கட்சிகளையும் ஒருங்கிணைப்பேன் ஸ்ரீதரன். ஒற்றையாட்சியை நிராகரிக்கக்கூடிய ஒரே அணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் சலுகைகள் விரைவில் ரத்து.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
வீடு விற்பனை முகவர் கஜன் காசிப்பிள்ளை ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். ஈழத்தமிழர்களின் இறைமை மீட்புக்கான அரசியல் போரில் ஏகோபித்த தலைமைத்துவத்தின் கீழ் தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து பயணிப்பதற்கான எத்தனங்களை மேற்கொள்வேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி செல்வாநகர் வட்டாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் செயற்பாட்டாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவித்ததாவது, தமிழ் தேசிய கட்சிகளுக்கு உள்ளும் புறமுமாய் ஏற்பட்டுள்ள பிளவுகள் எமது மக்களிடையே பலத்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அதனால் எமது மக்கள் அரசியல் வறுமைக்குள் தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த நிலை மாற வேண்டுமானால் தமிழ் தேசிய தளத்தில் இயங்கும் கட்சிகளும் அதன் தலைமைகளும் ஓர் அணியில் இணைய வேண்டிய கால தேவை எழுந்துள்ளது. உட்கட்சி முரண்நிலைகளை தாண்டி இது சாத்தியமா என்ற கேள்வி இருந்தாலும் இனத்தின் இருப்புக்காக அதனை சாத்தியமாக்க வேண்டிய காலக்கடமை எமக்கு தரப்பட்டுள்ளதை உணர்ந்து கொள்கை ரீதியான உடன்பாடுகளின் அடிப்படையில் முறைமைப்படுத்தப்படவும் இணக்க நிலையை உருவாக்கவும் அதன் வழி ஈழத் தமிழர்களின் அரசியல் வழியில் காத்திரமான தலைமைத்துவத்தை உருவாக்கவும் தொடர்ந்து முளைப்பேன் என யாழ் தேர்தல் மாவட்ட முதன்மை வேட்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை நிராகரிக்கக்கூடிய ஒரு அணியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வன்னி மாவட்ட வேட்பாளர்கள் அறிமுக கூட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடக்கின்றது. வடக்கு கிழக்கில் காணாமலாக்கப்பட்டவர்களின் போராட்டம் இன்றும் இடம்பெற்று வருகின்றது. அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இவர்களின் ஒரு போராட்டத்திலாவது ஜேவிபி தரப்பினர் அல்லது தேசிய மக்கள் சக்தி தரப்பினர் கலந்து கொண்டுள்ளார்களா? இல்லை. இலங்கையின் பிரதான அமைப்பாக அரசியல் அமைப்பு காணப்படுகின்றது. தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் அமைப்பை நிறைவேற்ற வேண்டும். ஒரு தீர்வில்லாத யோசனை கொண்டு வந்தால் அதை தமிழ் மக்கள் நிராகரிப்பார்கள். நிராகரித்தால் இனப்பிரச்சினை தொடர்ந்திருக்கும். அப்படி தொடர்வதாக இருந்தால் சர்வதேச மட்டத்தில் அரசுக்கு தேவையற்ற அழுத்தங்கள் வரும். அதனை இல்லாமல் செய்வதற்குத்தான் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு கொண்டு வரப்பட்டு வடக்கு கிழக்கு சரித்திரத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெரும்பான்மை ஆதரவோடு அதை நிறைவேற்றி உலகத்திற்கே தமிழ் மக்கள் இந்த அரசியல் அமைப்பை ஆதரித்து விட்டார்கள் என்ற ஒரு செய்தியை காட்டுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முயல்கின்றதென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் பல வீதிகளை திறந்து தெற்கு மக்களின் ஆதரவை பெற எண்ணும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக அடைபட்டுள்ள அச்சுவேலி வசாவிளான் வீதியை திறந்து யாழ்ப்பாணம் மக்களின் போக்குவரத்து பிரச்சினைக்கு தீர்வு காணவும் முன்வர வேண்டுமென்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். அச்சுவேலி வசாவிளான் வீதியை திறக்க ஆவண செய்யுமாறு வலிகாமம் வடக்கு மற்றும் பருத்தித்துறை உடுப்பிட்டி மக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் அவர்களிடம் விவரத்தை கேட்டறிந்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே சுமந்திரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அச்சுவேலி வசாவிளான் வீதியில் வெறும் நானூறு மீட்டர் பிரதேசத்தை திறப்பதன் மூலம் வடமராட்சி, அச்சுவேலி, பலாலி பகுதி மக்கள் இரண்டு கிலோமீட்டர் பயணத்தில் சென்றடைய வேண்டிய யாழ் நகரத்தை முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக பல கிலோமீட்டர் பயணித்தே தமது தேவைகளை நிவர்த்தி செய்கின்றனர். கொழும்பில் ஜனாதிபதி மாளிகையை ஒட்டிய வீதி பாதுகாப்பு காரணத்துக்காக பதினைந்து ஆண்டுகள் மூடப்பட்டிருந்த நிலையில் அதனை திறக்க உத்தரவிட்ட ஜனாதிபதி எமது மக்களின் மனநிலையை புரிந்து கொண்டு முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக பூட்டி வைத்திருக்கும் இந்த வீதியையும் திறக்க உடன் உத்தரவிட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அணுகுமுறையிலும் செயற்பாட்டிலும் நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். வவுனியாவில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தேர்தல் அலுவலகம் ஒன்றை திறந்து வைத்து அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்றத்தில் கூடிய ஆசனங்களை பெறுவதன் மூலம் ஆட்சி அமைப்பவர்களுடன் நாங்களும் பங்கு கொள்வதனூடாக மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற எமது அரசியல் இலக்கை அடைவதற்காக அத்திசையை நோக்கி பயணிக்கலாம் என்ற வகையில் பத்து மாவட்டங்களில் இம்முறை போட்டியிடுகின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் நாம் கலந்து கொள்ளப் போகிறோமா என்ற விடயத்தினை தேர்தலின் பின்னரே தீர்மானிக்க முடியும். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் கணிப்புகள் எல்லாம் பிழைத்து விட்டது. எனவே பொறுத்திருப்போம் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் முதன்மை வேட்பாளரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்புரிமைகள் சலுகைகள் ரத்து செய்யப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பத்தேகமவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளை காலம் முழுவதும் பராமரித்து கவனித்துக் கொள்வது மக்களின் வேலை இல்லை. நாடாளுமன்ற சட்டங்கள் அரசமைப்பு ஏற்பாடுகளின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு விசேட சலுகைகள் சிறப்புரிமைகள் வழங்கப்படுவதாகவும் அதற்காக பொதுமக்களின் பணங்களே வீணாக செலவிடப்படுகின்றது. ஆதலால் அந்த சுற்று நிரூபங்களில் சட்டங்களில் மாற்றங்களை கொண்டு வருவது குறித்து கவனம் செலுத்துகின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ள இந்தியர்களை விமானம் மூலம் அமெரிக்கா நாடு கடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல காரணங்களுக்காக அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடியேறுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் சட்டவிரோதமாக நுழைந்த இருபத்தி ஒன்பது லட்சம் பேரை அமெரிக்கா எல்லை பாதுகாப்பு படையினர் கைது செய்து நாடு கடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் நீண்ட காலமாக தீவிரவாதி ஒசாமா பின்லேடன் மறைந்து வாழ்ந்து வந்த அபோதாபாத்தில் தற்போது தீவிரவாத மையங்கள் செயல்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி லஸ்கர் இதொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன், ஜெய்சி முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகள் இணைந்து அபோதாபாத்தில் புதிய தீவிரவாதிகள் பயிற்சி மையங்களை உருவாக்கியுள்ளதுடன் இதற்கு பாகிஸ்தான் ராணுவம் முழு ஆதரவை வழங்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த மூன்று குழுக்களும் தேசிய புலனாய்வு முகைமையால் தேடப்படும் தீவிரவாதிகள் பட்டியலில் உள்ளதுடன் இந்த முகாம்களின் முக்கிய நோக்கம் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆட்களை சேர்ப்பதுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் தேசிய தளத்தில் இயங்குகின்ற சகல கட்சிகளையும் ஒருங்கிணைப்பேன் ஸ்ரீதரன்.
ஒற்றையாட்சியை நிராகரிக்கக்கூடிய ஒரே அணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் சலுகைகள் விரைவில் ரத்து. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.